கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பாஸ்கா காலம் நான்காவது வாரம் புதன்கிழமை. இயேசுவின் அன்பு சகோதர சகோதரிகளே, ரோமர் எட்டு பதினான்கிலே தூய ஆவியால் இயக்கப்படுகின்றவர்களே கடவுளுடைய பிள்ளைகள் என்று சொல்லப்படுகின்றது. தூய ஆவியின் துணையாலே கடவுளை அப்பா தந்தா என்று அழைக்கும் உரிமை பெற்றிருக்கின்றோம் என்று பவுலடியார் நமக்கு சொல்லி காட்டுகின்றார். தூய ஆவியின் துணையின்றி எவருமே இயேசுவை ஆண்டவர் என்று அறிக்கையிட முடியாது என்று சொல்லி ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டு மூன்றிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. தூய ஆவி தருகின்ற தென்னை கொண்டு நாம் இயேசுவை அறிக்கையிட முடியும். எனவேதான் உயிர்த்த ஆண்டவர் தன் சீடர்களை சொல்லுகிற பொழுது தூய ஆவியை பெற்றுக்கொள்ளும் வரை அவர்களை கலிலேயாவிலே தங்கியிருக்க தன் சீடர்களுக்கு எச்சரிக்கின்றார். தூய ஆவியார் நம்மிலே வருகின்ற பொழுது நம்மை நிறை உண்மை நோக்கி வழி நடத்துவார் என்று சொல்லி யோவான் புத்தகம் பதினான்கு பதினைந்திலே இயேசு சொல்லி காட்டியிருக்கின்றார். ஆம், தூய ஆவியானவர் நம்மை கடவுளின் பிள்ளைகளாக மாற்றுகின்றார். கடவுளை திருவுளத்தை அறிந்து கொள்ள நமக்கு துணை புரிகின்றார். கடவுள் திருவுளத்திற்கேற்றவாறு நம்மை வழி நடத்துகின்றார். நம்முடைய அன்றாட வாழ்விலே இயேசுவின் திருவுளத்தை ஏற்று நடக்கின்ற பொழுது ஏற்படுகின்ற சோதனைகளை வென்றெடுப்பதற்கான ஆற்றலையும் அருளையும் தருகின்றார், பலனை கொடுக்கின்றார். நமக்கு எதிர்ப்புகள் வருகின்ற பொழுது எப்படி செயல்பட வேண்டும் என்பதை நமக்கு சொல்லி காட்டி நம்மை கரம் பிடித்து இறை அன்பிலே நடத்தி செல்பவர்களாக இருக்கின்றார். இறைவனை துதிக்க, இறைவனை மகிமைப்படுத்த நமக்கு கற்றுக் கொடுப்பவராக இருக்கின்றார். இந்த ஆவியின் கரங்கள் நம்மை ஒப்புக் கொடுக்கின்ற பொழுது ஆவியானவர் நம்மை தன்வயப்படுத்திக் கொள்ளுகின்றார். நாம் ஆவியால் இயக்கப்படுகின்ற போது நாம் கடவுளுடைய பிள்ளைகளாக, கடவுளை மகிமைப்படுத்துபவர்களாக இருக்கின்றோம். இது இன்றைய முதல் வாசகத்தை படிக்கின்ற பொழுது தூய ஆவியானவர் கடவுளுடைய திட்டத்தை பவுலுக்கும் பர்னபாவுக்கும் அங்கே குழுமியிருந்த மக்களுக்கும் வெளிப்படுத்துவதாக இருக்கின்றது. எப்போது தூய ஆவியானவருடைய வெளிப்பாடு அவர்களுக்கு கிடைத்தது? அதற்கு அவர்கள் செய்த இரண்டு செயல்கள், நோன்பிருந்து ஜெபித்து கொண்டிருக்கின்ற பொழுது நோன்பும் ஜெபமும் தூய ஆவியானவருடைய வல்லமையை, அவருடைய வழிநடத்தலை பெறுவதற்கு அவர்களுக்கு துணையாக இருந்தது. நோன்பு என்பது உணவை கட்டுப்படுத்துவது மட்டுமல்ல, நம் உடலை கட்டுப்படுத்துவது, நம்முடைய நான் என்கின்ற அந்த உணர்வை குறைத்து நம்மை நம் நிலையை அறியச் செய்வது. உதாரணம் சொல்ல வேண்டுமெனில், இயேசு தன் பணிவாளை துவங்குவதற்கு முன்னால் அந்த திருமுழுக்கின் பொழுது இவரே அன்பார்ந்த மகன், இவரில் நான் பூரிப்படை என்று சொல்லி இயேசுவை பற்றி விண்ணக தந்தை பூரிப்பிலே மகிழ்ச்சியிலே தன்னுடைய அங்கீகாரத்தை வெளிப்படுத்துகின்றார்.
திருமுழுக்கு யோவான் இயேசு சுட்டி காட்டுகும் பொழுது இவரே கடவுளுடைய ஆட்டுக்குட்டி என்று சொல்லி, இவரே உலகின் பாவங்களை போக்க வந்த செம்மறி என்று சொல்லி அவரை சுட்டி காட்டுகின்றார். இப்படி பணிவாழ்வு என்ன என்பதை அறிந்து கொள்வதற்காக இயேசு தூய ஆவியால் பாலை நிலத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்ட என்று சொல்லப்படுகிறது. அங்கே நாற்பது நாட்கள் நோன்பிருந்து தன்னை அறிந்து கொள்கின்றார், தன்னுடைய பணிவாழ்வு நிலையை அறிந்து கொள்கின்றார். எனவே தான் லூக்கா புத்தகம் நான்களை படிக்கின்ற பொழுது, ஆண்டவர் ஆவி என்மேல் உள்ளது, அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார், எளியோருக்கு நற்செய்தி சொல்ல, சிறைப்பட்டோருக்கு விடுதலை கொடுக்க, துயருற்றோருக்கு ஆறுதல் அளிக்க என்று சொல்லி தான் எதற்காக வந்தேன் என்பதை முழுமையாக அறிந்தவராக அறிக்கையாக வெளிப்படுத்துகின்றார். நோன்பு தன்னை அறிந்து கொள்ள பயன்பட்டது. சவுலுடைய வாழ்விலும் பவுலாக மாறுவதற்கு முன்னால் தமஸ்கு நகரிலே மூன்று நாட்கள் உண்ணாமலும் குடியாமலும் நோன்பிருந்து ஜெபிக்கின்றார். அனனியா வந்து ஜெபிக்கின்ற பொழுது தூய ஆவி வல்லமை பெற்றுக்கொண்டவராக பவுலாக புது மனிதனாக மாற்றப்படுகின்றார். ஆக நோன்பு என்பது தன்னிலை உணர நமக்கு பயன்படக்கூடியதாக இருக்கின்றது. இரண்டாவதாக ஜெபத்தில் நிலைத்திருந்தார்கள். ஜெபிப்பது என்பது இறை திருவுளத்தை அறிந்து கொள்வதற்காக. ஜெபம் என்பது நம்முடைய குறைபாடுகளையும் நம்முடைய வேண்டுதல்களையும் நம் விருப்பங்களையும் கொட்டுவதல்ல, மாறாக இறைவனுடைய திருவுளத்தை அறிந்து கொள்வதற்காக. இயேசு ஒவ்வொரு முறையும் அதிகாலையிலே ஜெபித்தார், நள்ளிரவிலே ஜெபித்தார், ஒவ்வொரு அற்புதங்களை செய்வதற்கு முன்னால் ஜெபித்தார். எதற்காக? இறைவனுடைய திருவுளம் நிறைவேற வேண்டும் என்பதற்காக, இறைவன் திருவுளத்தை அறிந்து கொண்டு அதற்கேற்றார் போல செயல்பட வேண்டும் என்பதற்காக. இதோ இந்த நாளில் நாமும் தூய ஆவியால் முழுமையாக நிறைக்கப்பட வேண்டுமெனில் இந்த இரண்டு காரியங்கள், நோன்பிருந்து ஜெபிப்பவர்களாக இருக்க வேண்டும். நோன்பின் வழியாக நம்மை அறிந்து கொண்டு, ஜெபத்தின் வழியாக இறை திருவுளத்தை அறிந்து கொண்டு நம்மை முழுமையாக அர்ப்பணிக்க வேண்டும். அப்படி நம்மை முழுமையாக அர்ப்பணிக்கின்ற பொழுது இறைவன் நம்மை வழிநடத்தக்கூடியவராக இருப்பார். இறைவனுடைய ஆவி நம்மிலே செயல்படக்கூடியதாக இருக்கும். அதைத்தான் பவுலும் பர்னபாவும் செய்தார்கள். அன்பு சகோதரமே, இந்த நாளிலே நாமும் இத்தகைய கொடையை கேட்போம். நோன்பின் வழியாக நாம் கிறிஸ்தவர்கள், கிறிஸ்துவுக்கு சொந்தமானவர்கள், ஆண்டவருடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொண்ட மக்கள் என்பதை உணர்ந்து கொள்வோம். அப்படி அந்த அபிஷேக வாழ்வுக்கு தடையாக இருக்கின்ற காரியங்களை எடுத்து எடுத்தெறிய, எல்லா விதமான தீமைகளை உங்களிடமிருந்து அகற்றி விடுங்கள் என்ற வார்த்தை கேட்டார் போல நம்மிடம் இருக்கின்ற அந்த தேவையற்ற குணங்களை தகர்த்திட இந்த நோன்பு நமக்கு பயன்படட்டும். தொடர்ந்து இடைவிடாமல் ஜெபிப்போம். இறை திருவுளத்தை அறிந்து கொள்ள, தெய்வமே இந்த நாளிலே உம்முடைய திருவுளம் என்ன என்பதை எனக்கு வெளிப்படுத்தி காட்டும், உம் சித்தம் போல என்னை வழிநடத்தும் என்று சொல்லி ஆண்டவர் கரங்களில் நம்மை முழுமையாக ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவன் ஆவிதாமே நம்மை முழுமையாக ஆட்கொண்டு நம்மை வழிநடத்துவதாக.
ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காகவும் இந்த வேலைக்காகவும் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். இதோ உம்முடைய திருவுளத்தின்படி வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்திருக்கின்றீர். அதை அறிந்து கொள்ள ஜெபத்தின் வழியாக, நோன்பின் வழியாக உம்முடைய ஆவியின் அபிஷேக வல்லமை பெற்றுக்கொள்ள எங்களை தூண்டியிருக்கின்றீர். எல்லார் மேலும் என் ஆவியை பொழிவேன் என்று சொல்லி இறைவாக்கின் வழியாக எங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தீரே. அதே ஆவியின் அபிஷேகத்தால் நிறைத்து தீமைகளை விட்டு விலகி நன்மைகளை தேர்ந்து தெளிந்து உம் திருவுளத்துக்கேற்பட்ட ஏற்ப வாழ்கின்ற மக்களாக எங்களை வாழச் செய்தருள்வீராக. நாங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் ஆவியால் நிறைக்கப்படவும் அந்த தூய ஆவியால் வழிநடத்தப்படவும் வேண்டிய கிருபை எங்களுக்கு தருவீராக. அன்பு தெய்வமே, இதோ எல்லா மக்களையும் உம்முடைய அற்புதமான அன்பின் பிரசன்னத்தை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறேன். உம்முடைய ஆவியின் வல்லமை எல்லோர் மீதும் இலங்குவதாக. இந்த நாளிலே இவர்கள் உம்முடைய பாதுகாப்பையும் பராமரிப்பையும் பெற்று உம்மிலே மகிழ்ந்திருப்பார்களாக. அருள் தந்து ஆசீர்வதியும். தூய ஆவியின் கொடைகளால் நிரப்பி எங்கள் ஒவ்வொருவரையும் வழி நடத்துவீராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
என்னை ஒளிரச் செய்து வழி காட்டும், புது வலுவூட்டி என்னை தேற்றும், என் கடமை என்னவென்று காட்டும், அதை கருத்தாய் புரிந்திட தூண்டும். என்ன நேர்ந்தாலும் நன்றி துதி கூறி பணிவேன் என் இறைவா, உந்தன் திருவுளப்படி என்னை நடத்தும். ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன் இறைவா, ஆராதனை செய்கின்றேன்.